Ambulimama kathaigal.
எதிர்நீச்சல் போடு. ஹரித்வார் இமயமலையோட அடிவாரத்துல உள்ள புனித தலம். இங்க பல சாதுக்களும் சன்னியாசிகளும் அவங்களோட குடில்களையும் ஆசிரமங்களையும் அமைச்சு வாழ்ந்து வந்தாங்க. ஒரு பணக்கார வியாபாரி தன்னோட ஊர்ல இருந்து இங்க வந்து முதுபெரும் சன்னியாசியை தரிசிச்சு அவர் முன்னாடி அமர்ந்து மனசாந்தி பெற்று வந்தான். வியாபாரத்துல சச்சரவு, உறவினர்களோட மனத்தாங்கல், வீட்டுல மனைவி மக்கள் தொடர்பான சிக்கலான பிரச்சனை, இதையெல்லாம் அந்த வியாபாரி தன்னோட குருவாக பாவிக்கிற அந்த சன்னியாசி கிட்ட சொன்னோன்ன அவரும் அவனுக்கு மனசாந்தி ஏற்படும் வகையில உபதேசங்களை சொல்லி வந்தாரு. வியாபாரியும் அதனால மன நிம்மதி அடைஞ்சு வந்தான். வியாபாரி தன்னோட குரு சொல்றத மௌனமா கேட்டு அமர்ந்த போதிலும் அவர் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டான்னு சொல்லிட முடியாது. சில சமயங்கள்ல குரு சொல்றது அவன் நினைக்கிறதுக்கு நேர்மாறா கூட இருக்கும். உதாரணத்துக்கு அவன் தன்னோட தனிப்பட்ட பிரச்சனைகளை அவர்கிட்ட சொன்னா அவர், அப்பனே உனக்கு மனசாந்தி வேணும்னா நீ உன்னையே கடவுளுக்கு அர்ப்பணம் செஞ்சுக்கன்னு சொல்லுவாரு. வியாபாரத்துல என்ன ஒரு கூட்டாளி ஏமாத்தினா அதுக்கு காவல்துறையையோ அல்லது நீதித்துறையையோ தானே அணுகணும், அப்பதானே நியாயம் கிடைக்கும். இப்படி செய்யறதை விட்டு கடவுள்கிட்ட போனா பயன் என்னன்னு அந்த வியாபாரி அவர்கிட்ட கேட்டான். அப்போ அவர், நீ கடவுள்கிட்டயே உன்னை அர்ப்பணிச்சுக்கன்னு சொல்லுவாரு. அதோட நீ சொல்ற முறையில ஒரு சிக்கல் தீர்ந்தா இன்னொரு சிக்கல் தலை தூக்கும். இப்படியே போனா மனசாந்தி இருக்காது. நிரந்தர நிம்மதி அடையறதுக்கு கடவுள்கிட்ட உன்னை அர்ப்பணிச்சுக்கிறது தான் சிறந்த வழின்னு சொன்னாரு. ஒரு நாள் இரவு வியாபாரிக்கும் சன்னியாசிக்கும் இடையே பலத்த விவாதம் நடந்தது. அது தொடர்ந்து நள்ளிரவு வரைக்கும் போனது. சன்னியாசி பொறுமையை இழக்காம மௌனமாவே இருந்தாரு. வியாபாரிக்கு தூக்கம் வந்தோன்னே அவன் எழுந்து உறங்க போயிட்டான். சன்னியாசியும் படுத்துக்கிட்டாரு. விடியறப்போ அவர் எழுந்து போய் வியாபாரிய தட்டி எழுப்பி தன்னோட வர சொன்னாரு. அவனும் திகைச்சு போய் அவர் பின்னாலேயே போனான். அவர் அவனை கங்கை கரைக்கு அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தினாரு. அதுக்கு முன்னாடி அஞ்சு நாட்களா தொடர்ந்து மழை பெஞ்சதுனால கங்கையில நொங்கு நுரையுமா சுழல்களோட பயங்கர வெள்ளம் பெருகி சீறி பாய்ஞ்சுக்கிட்டு இருந்தது. சன்னியாசி ஒரு இடத்த சுட்டி காட்டி, அங்க நீ என்ன பாக்குறேன்னு கேட்டாரு. வியாபாரியும், அடடா, எவ்வளவு பெரிய யானை வெள்ளத்துல சிக்கி தவிக்குதே, என்ன முயற்சி செஞ்சோம் அதனால நீரோட்டத்தை எதிர்க்க முடியலையே, வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போகுதேன்னு சொன்னான். அப்போ சன்னியாசி, அது சரி, இங்கே இருந்த மீன் குஞ்ச பாத்தியான்னு கேட்டாரு. வியாபாரியும், ஆஹா, இது வெள்ள வேகத்தை எதிர்த்து நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு ஆச்சரியப்பட்டு சொன்னான். சன்னியாசியும், இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா? பலம் பொருந்திய மிகப்பெரிய யானை ஆத்துல இறங்கி வெள்ள வேகத்தை எதிர்க்க முடியாம வேகத்துல அடிச்சு செல்லப்படுது. ஆனா நீர்லயே உள்ள மீன் குஞ்சு வெள்ள வேகத்தை எதிர்த்து நீச்சல் போட்டு அதுலேயே இருந்து உயிர் தப்புது. நீ கடவுள்கிட்ட சரணடைஞ்சா அவருள்ள இருப்ப, அவர்கிட்ட எந்த வித சலனமும் ஏற்படாது. அதனால நீயும் கவலையற்று இருப்ப. இப்போ புரிஞ்சுதான்னு கேட்டாரு. வியாபாரியும் சன்னியாசிய பணிவோட வணங்கி, சுவாமிகளே, புரிஞ்சிட்டு வாழ்க்கைங்கிறது பயங்கர நீரோட்டம் போன்றது. தான் அதுல நிலைச்சிருக்கணும்னா என்னதான் பலம் இருந்தாலும் எதிர்நீச்சல் போடணும். மீன் குஞ்சு இதை அறிவுறுத்துனது.
ஆமா, வாழ்க்கையில பணபலத்தை வச்சு பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. கஷ்டங்களை எதிர்த்து சமாளிக்கணும். நான் வரட்டு பிடிவாதமா இருந்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொன்னான்.